அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். சித்திரை 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 6/5/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தோன்னா குருவமாப்பேட்டை. குருவமாப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. குருமாப்பேட்டை என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாடி. கிளாம்பாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை புதுப்பாடி கூட்டு ரோட்டில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கிளாம்பாடி என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவடி வை திண்டிவனம். கோவடி வை திண்டிவனம். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குருகுலத்தாங்கல். குருகுலத்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு சேத்பட்டு ரோட்டில் விண்ணமங்கலம் பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயிலேருந்து எடுத்திங்கன்னா குருகுலத்தாங்கல் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 22 சிறு காவேரி பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்செட்டி அம்பி. அம்பி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கி அம்பி பக்கத்துலேயே சிறு காவேரி பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெலாசூர் மலைமேடு. பெலாசூர் மலைமேடு இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா போலூர்லேருந்து பாடகம் ரூட்டில் போனீங்கன்னா பெலாசூர் மலைமேடு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல்பாளையம். மேல்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனால் பெரணமல்லூர் பக்கத்திலேயே மேல்பாளையம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்குப்பட்டு. வெங்குப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வெங்குப்பட்டு என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மதுராந்தகம் சரவணா நாடக மன்றம். மதுராந்தகம் சரவணா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர் குன்னத்தூர். ஆர் குன்னத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து போலூர் ரூட்டில் போனீங்கன்னா பங்களாமேடு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஆர் குன்னத்தூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு மதுராந்தகம் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மல்லி நாடக மன்றம். மல்லி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வட திண்ணலூர். வட திண்ணலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு சட்டந்தாங்கல். சட்டந்தாங்கல் பார்த்தா செங்கமுண்டி கூட்டுரோடு போய் கேட்டிங்கன்னா வட திண்ணலூர் என்ற கிராமத்தில் மல்லி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது விஷ்ணு நாடக மன்றம். விஷ்ணு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வன்னினூர் கார்ணாம்பாடி. வன்னினூர் கார்ணாம்பாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர். போலூர்லேருந்து பேட்டை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வன்னினூர் கார்ணாம்பாடி என்ற கிராமத்தில் இன்று இரவு விஷ்ணு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனாபுரம். சைனாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. நெமிலி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. சைனாபுரம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம், சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனிவாசபுரம். சீனிவாசபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிலேருந்து திருவள்ளூர் ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்ணாவூர். கர்ணாவூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கர்ணாவூர் என்ற கிராமத்தில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம். லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காற்றமேடு. காற்றமேடு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலம். திருவலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. காற்றமேடு என்ற கிராமத்தில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காஞ்சிபுரம் கங்கா தேவி நாடக மன்றம். கங்கா தேவி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வயலாம்பாடி. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் பக்கத்திலே வயலாம்பாடி என்ற கிராமத்தில் இன்று இரவு கங்கா தேவி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் புதுப்பேட்டை. மேல் புதுப்பேட்டை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு வாலாஜா போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வாலாஜா பக்கத்திலே மேல் புதுப்பேட்டை என்ற கிராமத்தில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னை. பொன்னை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கர்லேருந்து சித்தூர் ரூட்டில் போனீங்கன்னா பொன்னை என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதிய குடியனூர். புதிய குடியனூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. புதிய குடியனூர் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. நாடகம் பார்க்க செல்லும் நாடக கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று அமைதியாக நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.